வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் மாசி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 24/2/2025. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்று ஏகாதசி திதி. பெருமாளுக்கு விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 6:30 7:30 வரையும், பிறகு மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 9:30 10:30 வரையும், பிறகு இன்று மாலை 7:30 8:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும். யமகண்ட நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:31 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை 11:33 வரை ஏகாதசி திதி. அதன் பிறகு துவாதிசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 5:04 வரை பூராட நட்சத்திரம். அதன் பிறகு உத்திராட நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 11:33 வரை பாலவகரணம். அதன் பிறகு இன்று இரவு 11:21 வரை கௌளவ கரணம். அதன் பிறகு தைத்துள கரணம். இன்றைய யோகம் இன்று மாலை 5:04 வரை சித்த யோகம். அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று மாலை 5:04 வரை ரோகிணி நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு மிருகசீர நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. அதற்காக மன உளைச்சலோ மன வருத்தமோ பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நமது தமிழ்ச்சித்திர யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு நீங்கள் மாமூலாக என்ன பணியை செய்தீங்களோ செய்த பணியை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதுலேயும் எந்த தடையோ குறையோ நேராதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்திர யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்துங்கள், உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்ப்போமா? வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வளர்ச்சிக்கு உத்திட்ட நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். இன்றைய நாளில் எது செஞ்சாலும் உங்களுக்கு அது ஒரு சிறந்த முன்னுதாரணமாக, எடுத்துக்காட்டாக, அருமையான நாளாக இந்த நாள் இருக்குங்க. 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்தில் உங்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வீட்டிருக்க காரணத்தினால தொட்டது துலங்கும், வச்சது விளங்கும், அது மாதிரி நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய எண்ணங்களில் என்ன செயல் உதிக்கிறதோ அந்த செயலை முன்னாடி செய்யுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியான நாளாக இருக்கும், வெற்றிகரமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு சொல்லப்போனால் தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒற்றுமை இன்னைக்கு அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆதாயம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மன நிம்மதி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. 8ஆம் இடத்துல சந்திர பகவான் சந்திராஷ்டமம் என்ற சூழல் இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு பேராசையும் இல்லை, பேராபத்தும் இல்லை. ஆமாங்க, ஒரு நல்லது ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். சந்திராஷ்டமத்திலே இது சுப சந்திராஷ்டமம்னு சொல்லலாம். ஆமாங்க, இது ஒரு அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையும் மன நிம்மதி கிடைக்கும். அப்பா, இந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்னைக்கு நாச்சும் நிம்மதியாக இருக்கனே அங்கன்னு உங்களுக்கு நீங்களே நீதிபதியாகவும் உங்களுக்கு நீங்களே சந்தோஷப்படக்கூடியவராகவும் இன்னைக்கு இருக்கலாம். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் கலருங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலை நீங்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகம், இன்னைக்கு சாதகம் நடக்குங்க உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் சுப செய்திகள், சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் வித்திட அருமையான நாளுங்க. இன்றைய நாளில் என்ன முயற்சி செய்தாலும் சுபகாரியம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இருந்தால் அது நல்ல விதமாக பேசி முடிக்கிறதுக்கான உகந்த நாளாக இந்த நாள் இருக்கும். வெற்றிகரமான நாளாகவும் இன்றைய நாள் இருக்கும். இன்றைய நாள் எது செய்தாலும் வெற்றி என்பது உங்களுக்கு ஊர்ஜிதமாகும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு கூடு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சிக்கனத்தை கையாளுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளுங்க செய்துள்ள. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் மறைந்திருந்தாலும் சில ஆசைகள் உங்களை தூண்டும். ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுடைய ஆசைகள் உதிக்கக்கூடிய எண்ணங்களில் உதிக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பும் உண்டுங்க. ஆசைகளால் இன்னைக்கு ஆனந்தப்படக்கூடியவங்களா இருப்பீங்க இந்த கடகராசி அன்பர்கள்.
சில நாளாக போட்டு வச்ச திட்டம் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியறதுக்கான ஒரு சூழல் ஏற்படும். அதன்படி நீங்கள் உங்களுடைய ஆசை நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி அடைவீங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு உருவாகும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு கொஞ்சம் செலவு அதிகமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் செலவை கட்டுப்படுத்துறதுக்கான வழிவகையை பாருங்கள். இன்றைய நாள் செலவை மட்டும் கட்டுப்படுத்துங்க, இன்றைய நாள் அருமையாக இருக்கும். பேராசை பெற அதில் ஆசை அதிகமாக இன்றைக்கி இருக்கக்கூடாதுங்க, அதை மட்டும் பார்த்துக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் உண்டு. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வசதிகள் ஏற்படுறதுக்கு வழிவகை தெரியும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான சூழல் இருக்கிறதுனால வெற்றி வாய்ப்பு உங்கள் பக்கம் திரும்பும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திரம் இருக்கக்கூடிய காரணத்தினால, மாத்திருஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால தாய் வழி சொந்தங்கள் மூலமாக சுப செய்திகள், சுப நிகழ்ச்சிகள், சுப விஷயங்கள், தாய் வழி சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் அடர் சிகப்பு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்திகள் காத்திருக்கு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் இன்னைக்கு அதிகமாக உண்டுங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அறிமுகம் சிலருக்கு புதுசாக கிடைக்கும் இன்னைக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களோட முயற்சிகள் அனைத்தும் இன்னைக்கு பலிதமாகக்கூடிய நாளாகவும், இன்னைக்கு நன்மைகள் அதிகமாக நடக்க வேண்டிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா காலையிலே விநாயக பகவானை வழிபட்டு இன்றைய நாள் உங்களை துவங்குங்க, வெற்றிகரமாக அமையும். அதில் மாற்றம் இல்லைங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கடைசி நேரத்தில் நிகழக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிதானம் தேவைப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 2ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்களிலே மன அமைதி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மன அமைதி தான் மனிதனுக்கு முக்கியம். அந்த அமைதி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால மனதுக்கு ஒரு சுகமான சுகம் கிடைப்பது போல் இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்களை அனுசரித்து செல்றது நல்லது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல நன்மை கிடைக்கும் உங்களுக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடு, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய நாளாக இருக்கும்.
தனுஷு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னைக்கு தன வரவு, தன பாக்கியம், பொருள் சேர்க்கை இதெல்லாம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதன் காரணமாக உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரவு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையும் 12ஆம் இடத்துல சந்திரன் மறைந்திருந்தாலும் சுகமான நாளுங்க. இன்னைக்கு பாய விரிச்சான் தூக்கம் வந்தது, இலையை போட்டம் விருந்து வந்தது அப்படிங்கிறது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு மனதிற்கு இனிய சம்பவங்களோட சுகமான சாப்பாடு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் காத்திருக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர்கள் வருகையால் மன சந்தோஷம் அடையும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய நல்ல நாளுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைஞ்சிருக்கிற காரணத்தினால், 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு உங்கள் செயல்பாட்டுக்கு மற்றவர் மத்தியில் ஆதரவும் உங்களுடைய வலிமையை கூட்டக்கூடிய தெம்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய பூஸ்ட் சாப்பிட்டது மாதிரி இன்னைக்கு இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவும் கிடைக்கும் உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால கடினமான போட்டியில் இன்னைக்கு வெற்றி காணக்கூடிய நபரில் நீங்கள் ஒருத்தர். ஆமாங்க, எவ்வளவு பேர் வந்தாலும் ஜெயிக்கிறது இன்னைக்கு மீனராசி அன்பர்கள். அதன் காரணமாக அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவாதம் யார்ட்டையும் செய்ய வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து சென்றீங்கன்னா மாபெரும் வியக்கத்தக்க வெற்றி கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடைசி நேரத்தில் சில மாறுதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.